மஸ்ஜிது நபவியில பெருமானாரோடு சஹாபாக்கள் அப்படி சும்மா வெளியில வர்றாங்க. வந்தபோது அங்கே ஒரு வாலிபரை பார்க்கிறார்கள். அவர் ஒரு கிராமவாசி, மிக பயங்கரமா ஓட்டம் போடுறார். அதை தூக்குறார், இதை தூக்குறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், என்ன அழகான வாலிபம், எவ்வளோ தெம்பா இருக்கிறார், எவ்வளோ தெம்பா இருக்கிறார். லவ்கான சாயூபி சபீலில்லா, இவருடைய இந்த முயற்சி எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்தால் கான ஹைரன், எவ்வளோ சிறப்பாக இருக்குமே. அதில் தெம்போடு இருக்கிறார், திடகாத்திரமாக இருக்கிறார். இந்த வாலிபத்தை வைத்துக்கொண்டு இந்த தெம்பு திடகாரத்தை அங்கேருந்து ஜாமானை தூக்கி இந்த ஜாமானை அங்கே போட்டு மூட்டையை தூக்கிட்டு இருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய பாதையில் இவருடைய முயற்சி இருந்தால் எவ்வளோ பரக்கத். பெருமானார் உடனே டச் பண்ணாங்க, அமர் உட்காருங்க, இப்போதும் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார். லவ்கான சாயுஹு, இந்த உழைப்பும் முயற்சியும் தன் வயசான தாய் தந்தையர்கள் யாரிடத்திலும் போய் தேவையாக கூடாது என்று இருக்குமையானால் இவர் அல்லாஹ்வின் பாதையிலேயே முயற்சி செய்கிறார். அல்லாஹ்வுடைய பாதையில போய் நான் முயற்சி செய்வது என்பது பள்ளிவாசல்ல வந்து உட்கார்வதோ குர்ஆன் ஓதுவதோ திக்ரு செய்வதோ மாத்திரமல்ல. ஹஜ்ரத் ரசூல் சொல்லிக் கொடுக்கிற பாடம். இன்றைக்கு இவர் உழைக்கிறார், அங்க ஓடுகிறார், இங்க வருகிறார், மூட்டையை தூக்குறார், சுமக்கிறார். இப்போதும் அவர் தன் வயதான தாய் தந்தையர்கள் கண்கலங்க கூடாது, கஷ்டப்படக்கூடாது என்று உழைத்தால் அது அல்லாஹ்வின் பாதை. அதே போல் அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள், சிறுவர்கள், இன்னைக்கு அவங்க வருமானம் பண்ற வயசுக்கு வரல, அந்த பிள்ளைங்களை உருவாக்கணும், தர்பியத்து கொடுக்கணும், அந்த பிள்ளைங்களை நல்லாக்கி வைக்கணும். அவர் கைப்பிடித்த மனைவி அந்த அம்மா கண்கலங்க கூடாது என்று அவர் உழைக்கிறாரா? கான சாயு ஃபீ சபீலில்லா, இப்போதும் அல்லாஹ்வுடைய பாதையிலேயே அவர் முயற்சிக்கிறார். அல்லாஹ்வுடைய பாதைங்கிறது ஒத்த சொல், ஆழமான பொருள், ஆயிரம் பொருள். அல்லாஹ்வுடைய பாதை என்பது ஒத்த சொல், ஃபீ சபீலில்லா, அதற்கு பொருள் ஆழம் ஆயிரம். அவர் ரோட்டில் வந்து ஒருத்தர் உழைச்சி கடையில் போட்டு தெரு தெருவா வியாபாரத்தை தூக்கிட்டு அலையிறவர், அவர் அல்லாஹ் மறந்துட்டு அலையிறாரு, ரசூலை மறந்துட்டு அலையிறாரு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர் தலையில் தூக்கிட்டு அலையிறாரு. அந்த பக்கமாக ஒரு பள்ளிவாசலில் பாங்கு சொன்னால் அந்த சரக்கை கொண்டு அங்கே வச்சுட்டு அங்கே போய் தொழுகிறார். இங்கே வந்து பாருங்க, அசர் நேரத்தில் நிறைய பேர் அங்கே மூட்டை கீட்டையெல்லாம் அப்படியே வச்சுட்டு இங்கே தொலை ஓடி வந்துருவாங்க. தொழுது முடிச்சுட்டு இங்கே அதை தூக்கிட்டு ஓடுறாங்க. அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலேயே ஓடுகிறார். வந்ததும் அல்லாஹ்வுடைய பாதை, போறதும் அல்லாஹ்வுடைய பாதை. பொருள் விளங்க வேண்டும். அப்ப நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸரத் அபூபக்கர், ஹஸரத் உமர், முத்தான சஹாபிகள், அவங்க தான் சொல்றாங்க, வாலிப அழகா இருக்கு, தெம்பா இருக்கிறாரு, இவர் எங்கோ வந்து தீனுக்காக உழைக்கலாமே, அப்ப அங்க வாப்பா, இப்பவும் அவர் தீனுக்காகத்தான் பாடுபடுகிறார். அவர் மனைவி நல்லா இருக்குன்னு நினைக்கிறார் இல்லையா, அவங்க பிள்ளைங்களை தர்பியத்துப்படுத்தணும்னு நினைக்கிறார், அவங்க தாய் தப்ப வயசாயிட்டாங்க, அவங்கள தூக்கி சுமக்க நினைக்கிறார். இப்போது அவர் அல்லாஹ்வுடைய பாதை. எனவே உங்களுடைய பார்வை விரியட்டும், விசாலமாகட்டும். ஒரு வாழ்க்கை ரொம்ப முக்கியம். பெருமானார் பையத்து வாங்கிய வாழ்க்கை, நான் யாரிடத்திலும் எதையும் எப்போதும் கேட்க மாட்டேன்.